ரசிகர்கள் வந்து இருக்காங்க. அதோட வந்து அவர் நல்ல கொள்கையை கொண்டு வராருன்னு சொல்லிட்டு ஒரு
இணையறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எப்படி சொல்றீங்க?
அதில் இருக்காங்க, இன்னமும் இருக்காங்க. திமுகன்றது திமுகவுக்கு சதவிகிதமான ஓட்டு விழுந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஸோ TVKக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ஆனால் வால்யூம் பெருசா இருக்கு, 2 கோடின்றது.
அதுக்கு மேலேயே கூட வரலாம் ப்ரோ, மேலேயே வரலாம்.
அப்படியா?
கொஞ்ச நாள் அவர் ஹாஸ்பிட்டலில் இருந்தால் அப்பவும் வந்து அவர் கட்சி பண்ணி நிறுத்தலை. அவர் விஜய்க்கு போடுற கூட்டமெல்லாம் ஓட்டு போடுற கூட்டம் கிடையாது.
கிடையாது.
ஒவ்வொருத்தருக்குமே அப்படிதான்.
ஏன்னா 1.5 கோடி உறுப்பினர்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து dmk யாரும் அவ்வளோ லைக் பண்ணுறது.
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய திட்டங்கள் வந்து நல்ல முறையில் மக்களுக்கு போய் சேருது. அது வந்து ப்ளஸ் பாயிண்ட்.
ஆனால் ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரணுன்னா இளைய தளபதி விஜய் வரணும். ஆனால் கண்டிப்பாக சேருவாங்க.
ஸ்டாலின்னா ஒரு உழைப்பு தான், எனி டைம் உழைப்பு தான். எங்கே எந்த ஒரு மாவட்டமாக இருக்கட்டும், எந்த மழைக்காலம்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உறுப்பினர் கார்டு வாங்கக்கூடிய எல்லோரும் அந்த கட்சிக்கு வாக்களிப்பாங்களா என்கிற பிரதான கேள்வியோட நம்ம இன்னைக்கு மக்களை அணுக இருக்கும். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன். திமுக ஒரு பழைய பாரம்பரியமான கட்சின்றாங்க, அதில் இணைய மாட்டாங்களா?
அதில் இருக்காங்க, இன்னமும் இருக்காங்க. திமுகன்றது திமுகவுக்கு சதவிகிதமான ஓட்டு விழுந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னமும் அவங்க கட்சிக்காரங்க அப்படியே ஓட்டு போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
எதனால அவங்க கரெக்டாக திமுகக்கே போடுறாங்க?
திமுக போடுறாங்கன்னா அவங்க பாரம்பரியமாக அப்படியே வளர்த்துட்டாங்க. இப்போ நான் எங்கள் அப்பா இருக்காரு, எங்கள் தாத்தா இருக்காருன்னா இப்படியே சொல்லி வளர்த்துட்டோம்.
ஓ,
இப்போ புதுசாக வந்தால் விஜய்க்கு வந்து விஜய் கட்சியில் இருக்காங்கன்னா விஜய்க்கு சொல்லி வளர்க்கணும். டேய் இனிமேல் தவெகவுக்கு போடு, இனிமேல் நம்ம கட்சி அது அப்படின்னு சொல்லி வளர்க்கணும். அந்த மாதிரி வளர்க்கறதுக்கு முடியாது. திமுக காரங்க அப்படி கிடையாது. ஆரம்ப அடிப்படையிலிருந்து அண்ணாதுரை காலத்துலேருந்து பெரியார் காலத்துலேருந்து அப்படியே வளர்ந்து வந்து அவங்க வந்து சொல்லி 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 என் கட்சிக்கு தான் போடணும், அப்பா எதில் இருக்காரோ அதில் தான் நீ செய்யணும் அப்படின்ற மாதிரி பாரம்பரியமாக கொண்டாந்துட்டாங்க. இது அண்ணா திமுகவில் கூட கிடையாது, சொல்லி வளர்க்கல.
ஆ,
ஆனால் அண்ணா திமுகவில் வந்து எம்ஜிஆர் ரசிகர், எம்ஜிஆருடைய ரசிகர் என்ற ஒரு ஓட்டு அது இன்றைக்கும் மாறாது. அந்த ரெட்டலை சின்னம் மாறாது. அதை அப்படியே ஜெயலலிதா வளர்த்துட்டு வந்தாங்க. இன்றைக்கி அது இருக்குது. இன்றைக்கி புதுசாக வந்திருக்காரு நம்ம எடப்பாடியார். அவர் எடப்பாடியாருக்கும் அந்த மவுஸ் வரணும்னா புது பேச அவர்
எந்த அளவுக்கு திமுக குடும்ப குடும்பமா ஓட்டு போறாங்கன்னு நினைக்கிறீங்க? அந்த என்ன என்ன சொல்றாங்க அவங்க? பேச ஐடியாலஜிக்கலா என்ன?
ஐடியாலஜிக்கலாக பார்க்க முடியாது. அது வந்து என்னென்னா திமுக ஒரு பாரம்பரியம், அவ்வளோதான்.
ம்,
அது அண்ணாதுரை காலத்துலேருந்து ஒரு 50 வருஷம் ஆண்டுட்டு வந்துட்டு 65 வருஷம், ஓகேவா?
ஆமா
இந்த 65 வருஷமும் திமுக எந்த போராட்டம் இருந்தாலும் எடுத்து செய்கிறாங்க.
ஆமா,
எந்த ஒரு நல்லதோ கெட்டதோ எது இருந்தாலும் ஒரு குரல் கொடுத்துட்றாங்க.
ஆமாம்.
அது மேலே எந்த ஆட்சி உக்காந்தாலும் சரி, அது bjpயாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், மற்ற எது வந்தாலும் சரி, இவங்க முதல் குரல் கொடுத்துட்றாங்க.
அது ஒரு பெரும்பாலும் அரசியல் ஆளுமையில் என்ன சொல்றாங்கன்னா, திமுக எதிர்கட்சியா இருக்கிறப்ப ரொம்ப நல்லா வேலை செய்யறாங்கன்னு சொல்றாங்க. எதனால அப்படி சொல்றாங்க?
எதிர்கட்சியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து எனி டைம் ஃபேவரட் இருக்கணும். ஒரு பத்திரிக்கை, ஒரு டிவி பிரபலம், அவங்க வந்து நேம் காட்டிக்கிட்டே இருக்கணும். திமுகன்றது வந்து இல்லைன்னு சொல்லக்கூடாது. அதாவது பட்டது எம்ஜிஆர் காலத்திலேயே 365 நாள் ஒரு வருஷம்னா 300 நாள் போராட்டம் பண்ணியிருக்காரு கலைஞர்.
சூப்பர்ண்ணே, நல்ல விஷயம்.
எம்ஜிஆர் எதிர்த்து. இது எதுக்கு? நம்ம இருக்கிறோன்றது தெரியணும். அண்ணா திமுக ஆட்சி இருக்குது, ஓகே, அது திமுகன்றது எதிர்த்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கு தேவையானது. அன்னைக்கு 10 பைசா பஸ்ஸுக்கு ஏற்றுனதுக்கே கத்தனாரு கலைஞர்.
ம்.
இது வந்து நியாயமான கோரிக்கை தான். அந்த 10 ரூபான்றது 10 பைசா ஏற்றுறது மக்கள் தலையில் ஏற்றுற வழிதான்றது சொல்லியிருக்காரு. அதே மாதிரி திமுக எனி டைமும் மக்களுக்காக போராடிட்டு தான் இருக்கும். புரியுதுங்களா? இப்போ வந்து இருக்கும் கொள்கை எப்படின்னு தெரியாது. திமுகவுடைய கொள்கை என்னன்னா திராவிட முன்னேற்ற கொள்கை எல்லாம் கரெக்டாக இருக்கணும் தான். ஆனால் சில டைமில் அவங்களும் சில தப்பு பண்ணுறாங்க, அது மக்களுக்கு தெரியும், தெரியாமல் போகாது.
ஆமா ஆமா ஆமா.
இருந்தாலும் சில விஷயங்கள் எடுத்து பண்ணுறது திமுக காரங்க. அது மேலேயா இருக்கட்டும் கீழேயா இருக்கட்டும், எல்லாமே வந்து திமுக.
ம்.
ஆனால் திமுக ஒரு பாரம்பரியம்.
இப்போ இருக்க ரூலிங்ல இருக்க dmk கூட 1.5 கோடி பேர் அங்கே சேர்த்துட்டோன்றாங்க ஆல்ரெடி.
ஓகே.
நாங்கள் 1.5 கோடி சேர்த்துட்டோன்றாங்க. இவங்க இப்போ 2 கோடின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அது முதல்ல சாத்தியமா 1.5 கோடி சேர்த்தது?
அதுதான் இப்போ வந்து dmk வந்து 1.5 கோடி வந்து ஜாயின் பண்ணிட்டாங்கன்னு அவங்க சொல்லும் போது வந்து ஏன் tvk ஜாயின் பண்ணதுக்கு சான்ஸ் இருக்காது? கண்டிப்பாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
அவர்
2 கோடி பேர் உறுப்பினராக சேர்ற முதல்ல சேருவாங்கன்றீங்க இல்லையா?
ஆ
சேர்றவங்களாம் ஓட்டு போடுவாங்களா?
ஓட்டு சேர்றவங்களாம் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா கட்சியிலையும் எல்லாருமே இருக்காங்க.
ஏன்? ம்.
இப்போது dmk சொல்கிறாங்க 1.5 கோடின்னு சொல்கிறாங்க. அப்போ என்னும்போது ஏடிஎம்கே அதே தான் சொல்கிறாங்க. இப்போ இவங்களும் வந்து இவர் 2 சொல்கிறாரு. இவர் எது சொல்கிறாரு? ரசிகருங்கள்லாம் வச்சு தான் சொல்கிறாரு. இவர் அந்தளவுக்கு ரசிகர் இருக்காங்க எனக்குன்னு சொல்கிறாரு. அது இனிமேல் தான் தெரியும் அது எப்படி சாத்தியம்னு சொல்லிட்டு.
உங்களுக்கு ஸ்டாலின் என்ன ஞாபகம்? என்ன ரொம்ப பிடிக்கும்?
ஏன்னா இந்த 1000 ரூபாய் கொடுத்த உடனே, ஃப்ரீ பஸ் விட்ட உடனே ஒரு கூட பிறக்காத சகோதரா இருந்த எங்களுக்கு அவர் டிக்கெட் வாங்கியிருக்காரு. நாங்கள் உள்ள ஆழ்ந்து யோசிச்செல்லாம் நான் சொல்லலை, ஏதோ மேலோட்டமாக சொல்லிட்டேன்.
ம். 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 ம்.
நீங்கள் கேட்கறதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன்.
ம். ம். ம்.
எங்களுக்கு வந்து அந்த ஒரு விஷயத்துல சந்தோஷமா இருக்கு, மற்றபடிலாம் எனக்கு தெரியல.
ம். இப்போ நீங்க அடுத்த தலைமுறைக்கு பிள்ளைங்களுக்கு ஸ்டாலினை பத்தி சொல்லணும், இந்த முதலமைச்சரை பத்தி சொல்லணும், என்னெல்லாம் சொல்லுவீங்க?
மகளிருங்க பெண்களுக்கெல்லாம் நிறைய உதவி செய்கிறாரு.
ம்.
தையல் மிஷின் கொடுக்குறாரு, இன்னும் என்னென்னமோ கொடுக்குறாரு. அதெல்லாம் நல்லா இருக்குது.
ம்.
மக்கள்லாம் உன்னை எப்படி புரிஞ்சு வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
நீங்க பதட்டப்பட வேணாங்க. அதாவது அடுத்த தலைமுறை, இப்போ நான் உங்க பையனா எடுத்துங்க, எனக்கு நீங்க அட்வைஸ் பண்ணணும்.
நான் அவர் காமிக்கிற வழியை பற்றிக்கோங்க, நீங்கள் உங்கள் மனசுக்கு எது நல்லதுன்னு படுதோ அதை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி.
ம். ம். இப்போ ஆளுங்கட்சியா dmk இருக்குன்னா dmk விமர்சனம் பண்றாரு.
ம். சார், அப்போ நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஜெயலலிதா இருக்கும்போதெல்லாம் நான் இதே வந்து எவ்வளோ நடிகருங்க வந்து சில என்ன சொல்கிறது, நடந்த மைனஸ் பாயிண்டெல்லாம் நிறைய பேசியிருக்காங்க. நீங்கள் அப்போல்லாம் எதனா ஒரு வார்த்தை பேசுகிறீங்களா? உங்களுக்கு அப்போத்துலேருந்தே ஒரு ஐடியா இருந்தது. ஆனால் ஜெயலலிதா இருக்கும்போது உங்களுக்கு அந்த தைரியமே வரல. அவருக்கு பொலிட்டிக்கல் வரணுன்ற அதில் வரணுன்ற ஒரு தைரியன்றது அவருக்கு கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இப்போ வந்து அவருக்கு வந்து என்னென்னா ஒரு பர்சனல் அட்டாக்கு நடந்ததுனால தானே கண்டி, மற்றபடி ஒரு மக்கள் மேலே அக்கறை அதெல்லாம் கிடையாதுங்க சார்.
இது
நான் என்ன சார், அவர் பொதுவாக பேசுகிறேன் சார். நான் வந்து இப்போ எந்த நான் ஒருத்தவங்க மேலே ஒருத்தவங்களோட பிடிக்கும்னு ஒரு ஆட்சி, இப்போ dmk எனக்கு பிடிக்கும், ஏடிஎம்கே எனக்கு பிடிக்கும்னு அப்படி என்றைக்குமே பண்ணக்கூடாது. எந்த ஆட்சி நல்ல ஆட்சி வருதோ அவங்களுக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கும். நம்ம வந்து ஒருத்தனுக்கு பிடிக்கும்னா அவங்க எவ்வளோ மைனஸ் பாயிண்ட் இது பண்ணாலும் நம்ம அவனை தான் ஓட்டு போடுவோம். அந்த அந்த விஷயம் மட்டும் நடக்கக்கூடாது. ஓகேங்களா
சரி, பொதுவா ஸ்டாலின் ஸ்டாலின் அப்படின்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும் அவர் செயல்பாடுகள்?
அவங்க dmk ரூலிங் வந்தாலே வந்து அவங்க எடுக்கிறாங்க எடுக்கலன்னு தெரில சார். பட் ரோடு வாய்ஸ்லாம் ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பில்டிங்லாம் பழைய பில்டிங்லாம் இருந்தது, அதெல்லாம் இடிச்சிட்டு இன்றைக்கி மல்டி ஸ்டோராக கட்டியிருக்காங்க. அது யார் எடுத்துகிட்டு வந்தாங்க, யார் இனக்ரேஷன் பண்ணாங்களாம் இல்லை, வேலை ஃபாஸ்ட்டாகுது. அதே மாதிரி இந்த மழை நீர் காவா கூட சரி, எல்லாம் சொன்னாங்க மழை நீர் காவாலாம் ஃபெயிலரு. நாங்கள் ரோடு வாய்ஸாக சொல்கிறோம், ஓகே. தண்ணி அந்த அளவுக்குலாம் எங்கேயும் ஸ்டாக் ஆகலை, போயிட்டு தான் இருக்கு.
2 கோடி பேர் சேருவாங்களா?
சார்?
முதல்ல சேர மாட்டாங்க.
வாய்ப்பே இல்லை சார். நான் சொல்கிறேன் சார், நான் தீவிர ரசிகன். இப்போ அந்த ஜனநாயகம் வரும்போது கூட என் பையன்லாம் இன்னும் பயங்கரம்.
சரி,
ஓகேங்களா? அவன் இன்னும் தீவிர ரசிகன். தேட்டரில் தான் போய் பார்ப்போம் படத்தை. ஜனநாயகம் கூட கண்டிப்பாக நான் போய் தேட்டரில் பார்ப்பேன். ஆனால் அரசியலாக சான்ஸே இல்லை சார், சான்ஸே கிடையாது
ஆனா உறுப்பினராக சேர மாட்டீங்க. சரி, திமுக ஒரு 1.5 கோடி பேர் சேர்ந்துட்டதா அவங்க சொல்றாங்க. Oraniyil Tamil Nadu ன்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
சார்.
அது நம்புற மாதிரி இருக்கா?
சார் dmk ஏடிஎம்கே சொன்னால் கண்டிப்பாக இருக்கும் சார். அவங்களாம் பழைய ஆளுங்க சார். இனிமா இங்கே எத்தனை கோடி மக்கள் இருக்காங்களா சார்? அவங்க ஆமாம் சார்.
ஒரு 8 கோடி இருக்காங்க.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 80 வயசுலேருந்து என் வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் அது ரெண்டுத்துலேயும் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க.
ம்
ஓகேங்களா? நான் இவர் வந்து இப்போ இவரால் பண்ண முடியாது.
ஆ
நீங்கள் அடுத்தது வந்து இன்னும் ஒரு ஃபைட் பண்ணுங்க. இன்னும் ஒரு 10 வருஷம் வந்து எல்லா மக்களுடைய போராட்டத்தில் வந்து நடு ரோட்டில் வந்து நில்லுங்க.
ம்
ஓகேங்களா? அங்கே வந்து கேளுங்க. நீங்கள் வந்து செவுத்துக்குள்ளேயே வந்து ஏசியை போட்டுன்னு பேசுறது ஒரு யூஸ் கிடையாது.
இப்போ
எந்த அரசியல்வாதிங்கன்னா அப்படி பேசுகிறாங்களா சார்? என்ன ஒரு மழைனாலும் சரி எதாக இருந்தாலும் வந்து களத்தில் நிற்கிறாங்க. இவர் என்றைக்குன்னா வந்து பேசுகிறாரா? ட்வீட் பண்ணுறது என்ன, 4 செவுத்துக்குள்ளே வந்து பேசுகிறது, அதெல்லாம் ஒரு இதுவே கிடையாது.
கூட்டம் கூட்டமா மக்கள் வந்து இணையறாங்க இல்லையா திமுக? என்னென்ன திட்டம் மக்களை போய் சேர்ந்துருக்கு அதிகமா?
திமுக எதிர்க்க வந்து பலமாக இல்லை திமுக, அது மட்டும்தான்.
எடப்பாடியே ஊர் ஊரா போய் பேசுறாரு.
அது வந்து என்னென்னா அவர் நல்லா தான் பண்ணுறாரு. ஆனால் வந்து அவங்கக்கிட்ட ஒத்துமை இல்லாமல் இருக்கு. அவங்கக்கிட்ட ஒத்துமை இல்லை. bjp உள்ளே புகுந்து அவங்கள கெடுக்குது. அதுதான்.
இந்த ஆட்சியில் என்னென்ன திட்டம்லாம் நல்ல திட்டம் நீங்க பாக்குறீங்க?
திராவிட முன்னேற்ற கழகம் மாரி ஒரு கவர்மெண்ட்டு இனிமேல்ட்டு யாராலையும் தர முடியாது. அது வந்து காரணம் மக்களை பற்றி தான். ஒரு சிலர் நடுவில் இருக்கிறவங்க அப்படி எதுனா இருந்தாலும் திராவிட முன்னேற்றத்துடைய இது வந்து நல்லா சிந்தனைன்றது வந்து இன்றைக்கி வந்து வட இந்தியாவிலேருந்து வராங்க, வட இந்தியாவில் வராங்க, எல்லாம் வந்து உள்ளே இது பண்ணுறாங்க. அவங்க வந்து வட இந்தியாவில் மோடி வந்து உள்ளே அனுப்பி வைக்கிறாரு அப்படிலாம் கிடையாது. இங்கே வந்து இப்போ நானும் ஒரு வியாபாரத்தில் தான் இருக்கிறேன். என்கிட்டயும் ஆள் பத்தலை, எனக்கு ஆள் பத்தலை. இப்போ அவங்களையும் நீங்கள் போய் தடுத்தீங்கன்னா இப்போ யாரை வச்சுங்க ஒர்க் பண்ணுறது? ஆள் இல்லை. இங்கே வந்து அந்த அளவுக்கு முன்னேற்றம் அடைஞ்சு. ஒரு காலத்தில் வந்து நான் விளையாட்டு சொல்லலை, ஒரு காலகட்டங்களில் வந்து ரொம்ப வறுமை. அப்போல்லாம் வந்து இங்கேருந்து பெங்களூர் போவாங்க, மகாராஷ்டிரா பாம்பே போவாங்க, இங்கேருந்து தமிழ்நாட்டில் சேர்ந்தவங்க. அப்போ தான் இங்கெல்லாம் வந்து ரேஷன் அரிசியை நம்பி தான், ரேஷன் கோதுமையை நம்பி தான் வாழ்ந்தாங்க மக்கள்லாம். ரேஷனில் கொடுக்குற அந்த பவுட்ரு, பால் பவுட்ரு தான் இது பண்ணாங்க. அப்போல்லாம் அவ்வளோ வறுமை. பெரும்பாலும் வீட்டுக்குள்ள வந்து கோதுமை தோசை சப்பாத்தி தான் சாப்பிட்டு இருந்தாங்க. நான் கோதுமை அரிசியை நம்பி தான் வாழ்ந்தாங்க. இது ரேஷன் அரிசி தான். ஆனால் இன்றைக்கி வந்து மிகப்பெரிய வளர்ச்சி. ஆனால் இந்தியாவே இன்றைக்கி இந்தியாவிலேயே வந்து மிகப்பெரிய வளர்ச்சி கண்டது வந்து தமிழ்நாடு. இன்றைக்கி நார்த் இந்தியாவிலேருந்து எல்லாம் ஏன் இங்கே வந்து இருக்காங்கன்னா இங்கே வேலை வாய்ப்புகள் அதிகமாக சிங்கப்பூர் போய் நினைக்கிறான். அது வந்து திமுக தான் மெயின் காரணம். கலைஞருடைய சிந்தனை களம் தான் இவ்வளோ பெரிய வளர்ச்சிக்கு மாற்றத்துக்கு.
ஏற்கனவே திமுகவில் 1.5 கோடி பேரை சேர்த்துட்டோம் அப்படின்னு ஒரு பிரச்சாரம் போயிட்டு இருக்கு.
அது வாலண்டியர்ஸாக போய் வீடு வீடாக பண்ணிட்டுருக்காங்க. இவங்களும் அதுமாரி பண்ணல. அவங்க ஒரு இப்போ தான் ஆப்பே இது பண்ணியிருக்காங்க.
ஆமா,
இந்த ஃப்யூச்சரில் பார்த்தா தான்.
அது
ஆனால் யங்ஸ்டர்ஸ் மத்தியில் திமுகவோட டிவிகேக்கு கொஞ்சம் சப்போர்ட்ஸ் இருக்குது.
ஸோ அப்போ சிஎம்மோட செயல்பாடுகள் இப்போ இளைஞர் மாதிரி செயல்படுறாருன்னு
இளைஞர் மாதிரி தான் இருக்கார். கொஞ்ச நாள் அவர் ஹாஸ்பிட்டலில் இருந்தால் அப்பவும் வந்து அவர் கட்சி பணியை நிறுத்தலை. அவர் நிறுத்தாம வேலை செய்துக்கிட்டு தான் இருக்காரு.
ஆமா. இப்படி சிஎம் இருக்கும் பொழுது புதுசா விஜய் கட்சி வந்திருக்காரு, அவர் பின்னாடி ஆட்கள் போவாங்களா?
அதெல்லாம் வந்து கஷ்டம், ரொம்ப கஷ்டம். எப்படின்னா வந்து எம்ஜிஆர் இருந்தார். எம்ஜிஆர்னா வந்து திமுகவில் இருந்து ஒரு பயிற்சி மாதிரி இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்தார்.
ஆமா,
அதுக்கப்புறம் தான் வந்து அவருக்கு அவர் கட்சியிலேயும் செல்வாக்கு இருந்தது,
மக்கள்கிட்டயும் சினிமாலையும்.
மக்கள் இது சினிமாவோட இது இருந்தது. அதனால வந்து அவர் முன்னுக்கு வந்துட்டார். நல்லா கட்சி நல்லா வளர்ந்துருச்சு. அந்த மாதிரி யாரும் பண்ண முடியாது.
ஆனா இவரும் விஜயும் தன்னை எம்ஜிஆர் மாதிரி அண்ணா வழின்றாரு.
அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் சும்மா. விஜயகாந்த் வந்தார்னா ஏடிஎம்கேங்கிற இதுல இருந்துட்டு தான் அவர் dmkவில் வளர்ந்தார். ஏடிஎம்கேங்கிற ஒரு கூட்டணியில் அவர் வந்தார். அவர் தனியாலாம் வர முடியாது. இப்போதைக்கு இப்போது கூட வந்து வர முடியாது.
ஓகே,
அவருக்கு விஜய்க்கு கூடுற கூட்டமெல்லாம் ஓட்டு போடுற கூட்டம் கிடையாது.
கிடையாது.
ஒவ்வொருத்தருக்குமே அப்படிதான். ஆனால் திமுக அதிமுக ரெண்டுத்துக்குமே வந்து கூடுற கூட்டங்கள் வந்து ஓட்டு போடுற கூட்டங்கள் தான். மற்றபடி வேற எதுவும் வந்து காசு கொடுத்தாலும் வந்து திமுக காரன் அதிமுகவுக்கு கூட்டத்துக்கு போக மாட்டான். அதே மாதிரி அதிமுக காரன் திமுக கூட்டத்துக்கு வரமாட்டான், காசு கொடுத்து கூட்டினாலும்.
ஆமா,
அதனால் வந்து உணர்வோடு இருப்பாங்க.
அந்த உணர்வோட இருப்பாங்க. ஆமா,
வருவாங்கன்னா திமுக காரன் கூட்டம் போடுறான் அப்படின்னா dmkவில் உள்ளவங்க காசு கொடுத்தா வரான் அப்படின்ற மாதிரி வருவாங்க. அந்த கட்சியில் உள்ளவங்க தான் வருவாங்க.
இந்த இப்ப இருக்க அரசியல் தலைவர்கள்ல குறிப்பா தமிழ்நாட்டுல அதிக அரசியல் அனுபவம் உள்ள தலைவரா ஸ்டாலின் இருக்காரு.
ம்
40 ஆண்டு காலம் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் முதலமைச்சரே ஆகுறாரு இல்லையா?
ம்
ஸ்டாலினை பத்தி உங்க பார்வை என்ன?
அவர் வந்து நேர்மையான அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. நான் சொல்கிறது டிவியில் சொல்கிறது கோச்சிக்க வேணாம். இன்னும் கொஞ்சம் கடுமையான உழைப்பாக இருக்குது அவருக்கு.
ம்.
ஆனால் இன்னும் கொஞ்சம் கட்சியை ஸ்ட்ராங் பண்ணணும்னா, அதாவது அவருடைய அரசியல் வாதிகள் அவங்க கூட இருக்கக்கூடியவங்களை கொஞ்சம் நல்லா பாதுகாப்பாக பண்ண சொல்லுங்கள். இந்த வேலையை மக்களுக்கு போய் சேர்ற மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துட்டாருன்னா அரசியலில் இந்த தமிழ்நாட்டை அடிச்சுக்க அவருக்கு ஆளே கிடையாது திமுக. புரியுதுங்களா? இனியும் நிரந்தர முதல்வர் ஆயிடுவார். இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணணும் அரசியலில். அவங்க கட்சிக்காரங்களை அவங்க ஸ்ட்ராங் பண்ணணும். இந்த வேலையை செய்யுங்க, இந்த வேலையை செய்யுங்க, இந்த வேலையை செய்யுங்க, எதுவுமே வந்து தோய்வு இல்லாமல் பண்ணணும். இதுதான் திமுக.
நீங்க ஸ்டாலின் ஒன்று உங்களுக்கு என்னென்ன ஞாபகம் வரும்? என்ன செயல்பாடு ஞாபகம் வரும் அவரோட அந்த அந்த இதெல்லாம் பார்த்து, ஃபேஸ் இதெல்லாம் பார்க்கும்போது?
ஸ்டாலின்னா ஒரு உழைப்பு தான், எனி டைம் உழைப்பு தான். எங்கே எந்த ஒரு மாவட்டமாக இருக்கட்டும், எந்த மழைக்காலம் வெய்ய காலம் எது இருந்தாலும் சரி, போய் மக்கள் கூட ரீச் பண்ணக்கூடிய ஒரே ஆள்.
ஆமா,
அது இந்த உடம்பு ப்ராப்ளம் அதெல்லாம் சொல்ல மாட்டார், எழுந்து ஓடிடுவார்.
கொரோனாலேயே இது போட்டு போனார்ல.
ஆமாம், அதனால் அவர் மக்கள்கிட்ட ஒரு நல்ல செல்வாக்கு
ஆமா. இப்ப இருக்க மக்கள் ஸ்டாலினை விரும்புறாங்களா?
கண்டிப்பாக விரும்பிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவரை வெறுக்க முடியாது. ஏன்னா அவர் வந்து நான் எப்படி சொல்கிறது, என் பிள்ளை நான் அரசியலை வளர்த்தேன்னு சொல்லலை கலைஞர்.
ஆமா.
அரசியலுக்கு இவர் தேவை.
ம்.
ஏன் 5 புள்ள 3 புள்ள இருக்குது அவருக்கு, எல்லாத்தையும் தந்து விடலாம்.
ஆமா.
ஆனால் ஸ்டாலின் வந்து உழைப்பாளி, இவர் இருக்கணும்னு சொல்லி அவர் கொண்டாந்து விட்டதுனால இன்றைக்கி அது உழைச்சிட்டு இருக்காரு.
இப்ப ஸ்டாலினுக்காக கட்சியில் இணையறவங்க இருக்காங்களா இளைஞர்கள்லாம்?
நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் சொல்லக்கூடாது, நிறைய மக்கள் இருக்காங்க அவரை விரும்பக்கூடிய. இன்னும் அதான் சொன்னேனே, பலப்படுத்தணும். அவர் கை தோய்வு இல்லாமல் மக்கள்கிட்ட இன்னும் செல்வாக்காக அவர் போய் பார்க்கணும்.
2 கோடி பேரும் ஓட்டு போடுவாங்களா? அதுதான் விஷயம். உறுப்பினர் அட்டை வாங்கிடுறாங்க, ஓட்டா மாறுமா அது?
ஓட்டை மாறணும்னா நான் 100% சொல்ல முடியாது. Because என்னென்னா கிரவுண்ட் ஒர்க் வந்து மெயின் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு வந்து அவங்களோட டிவிகேவோட ஃபேன்ஸ் ஆகட்டும், அவங்களோட டீம் ஆகட்டும், எந்த அளவுக்கு கிரவுண்ட் ஒர்க் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு வந்து அவருக்கு வந்து வெற்றி கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கும்.
ப்ரோ, அது என்ன கிரவுண்ட் ஒர்க்னா என்ன ப்ரோ? கேட்குறவங்களே யோசிப்பாங்க, கிரவுண்ட் ஒர்க்னா என்ன?
கிரவுண்ட் ஒர்க்குன்னா கீழே இறங்கி வேலை செய்யணும். ஏன்னா மக்களுக்கு அவங்களால என்ன பண்ண முடியும், என்னென்ன பெனிஃபிட் கொடுக்க முடியும். ஸோ ஒவ்வொரு வார்டு வார்டுக்கு போயிட்டு, தெரு தெருவு போயிட்டு அவங்களால என்ன பெனிஃபிட் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு கீழே கிரவுண்ட் லெவல் வரைக்கும் வந்து ரீச் ஆகணும். ஓகேவா? ஸோ அவங்களோட கட்சிக்கு வந்து இவங்களுக்கு ஓட்டு போட்டால் கண்டிப்பாக நமக்கு ஃப்யூச்சர் வந்து இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்களோட கட்சி ஆளுங்கெல்லாம் வந்து வேலை செஞ்சால் மட்டும் தான் அது வெற்றி கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கும்.
ஸோ அப்போ உறுப்பினராகவே சேர்ந்தாலும் ஓட்டு போகிறதுல பிரச்சனை இருக்கு, கரெக்டா? அது புரிஞ்சுக்கலாமா?
ஆமாம்.
இன்னைக்கு எந்த அளவுக்கு அந்த உதயசூரியன் ரெட்டையில சிம்பிளை மக்கள் பார்க்குறாங்கன்னா?
உதயசூரியன் என்னைக்குமே ஸ்டார். அது என்றைக்குமே வந்து ரெட்டையிலையும் உதயசூரியன் என்றைக்குமே ஸ்டார் தான், ஸ்டார் தான். அது அதை அழிக்காமல் பார்த்துக்கணும். இப்போ வர்றவங்க அழிக்காமல் பார்த்துக்கணும். அதை காப்பாற்றுறதுக்கு ஸ்டாலின் வந்திருக்காரு.
ஓ,
உதயசூரியன் காப்பாற்ற ஸ்டாலின், ரெட்டையில காப்பாற்றுறதுக்கு எடப்பாடி வந்திருக்காரு.
எடப்பாடி.
காப்பாற்ற முடியுமான்னு தெரியல.
ஓகே. எந்த அளவுக்கு சிஎம் ஸ்டாலின் திமுக சிறப்பாக வழி நடத்துறாருன்னு பாக்குறீங்க கலைஞருக்கு பிறகு?
அவர் ஆரம் கட்டமைப்புகள் கிளையிலேருந்து கிளை, வட்டக்கிளை, மாவட்ட கிளை, அப்படி கிளை எல்லாமே வந்து எலெக்ஷன் வச்சு பண்ணிட்டு வர்றாரு. அதனால் கடகால் ஸ்ட்ராங்காக இருக்குது, கட்டமைப்பு நல்லா இருக்குது. அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு வட்ட கிளைன்னா அந்த கிளையில் வந்து எலெக்ஷன் இல்லாமல் வர்றதான் பார்ப்பாங்க. ஏன்னா எலெக்ஷனில் வந்து அங்கே வந்து சச்சரவு சிலது வரும், விவாதங்கள் வரும், பிரியறதுக்கு சான்ஸ். அந்த மாதிரி இல்லாத அளவுக்கு ஒரு இடத்துல வந்து போட்டின்னு வருதுன்னா உடனே மேல் இடத்துல இருந்து வந்து பேசி சமாதானம் பண்ணி அதை இது பண்ணிடுறாங்க, நல்லா பண்ணுறாங்க.
1.5 கோடி பேர் அல்ல 2 கோடி பேர் இலக்கு. 2 கோடி பேர் சேர்றாங்களா? இது ஓட்டா மாறுமா?
சேர்றது வந்து யார் வேணாலும் சேரலாம்.
சேர்றவங்களா ஓட்டு போடுவாங்களா?
நான் கூட சேருவேன் சேர்றதா இருந்தா. பட் ஆனால் நம்ம போய் ஓட்டு போடுறோன்றோம்ல, அந்த ஓட் போலிங் அப்போ தான் தெரியும் அதோட இது எப்படின்னு சொல்லிட்டு.
ஒய், எதனால?
அதாவது இப்போது 5 வருஷமாக, கடந்த 5 வருஷமாக வந்து அவர் சொன்ன வாக்குறுதிகள் எதுவுமே வந்து ஃபுல்ஃபில்லாக வந்து நிறைவேற்றலை.
ம்
ஓகேங்களா? எல்லாமே கட்டுக்கதை தான்.
ம்
யாருமே வந்து அவங்க சொன்னதையும் செய்யலை, அதுக்கு வந்து ஆப்போசிட்டாக தான் எல்லாமே நடந்துன்னு இருக்குது.
ம்
அதனாலே மக்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு விரக்தியில் இருக்காங்க ரொம்ப.
சரியா.
எல்லாருமே வந்து ஏடிஎம்கே dmk அப்படின்னு போகிறத விரும்பாமல் tvk போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
அதனால டிவிகேல சேர 2 கோடி பேர் ஓட்டு போடுவாங்களா?
tvk வரும்.
டிவிகேக்கு உறுப்பினர் கார்டு வாங்குறவங்க.
எய்தர் நான் 2 கோடி பேரும் போடுவாங்கன்னு தெரியாது. பட் ஆனால் ஓட் ஷேரிங் வந்து கண்டிப்பாக வந்து இதுவாகும், டிவிகேக்கு வரும்.
உலக அளவில் விட்டா வச்சுக்க, தனியாக தமிழ்நாடு மட்டும் தனியாக விட்டாலுமே மிகப்பெரிய இதாகிடும்.
சிஎம் ஸ்டாலின் அப்படின்னா என்ன சிறப்பு நினைக்கிறீங்க?
அவங்க தந்தையாரை மீறி எதனா செய்யணும்னு ஆசைப்படுறேன் அந்த மக்களுக்கு. அவர் ரொம்ப செஞ்சிட்டார், தலைவர் ரொம்ப அளவுக்கு அதிகமாக செஞ்சிட்டார். இன்றைக்கி இவ்வளோ பெரிய வளர்ச்சி தமிழ்நாடு வந்து சில பேர் சொல்லுவாங்க அப்படி இப்படின்னு, அதெல்லாம் சும்மா. கலைஞருடைய அறிவாற்றல் தான் எவ்வளோ பெரிய தமிழ்நாடு இவ்வளோ பெரிய வளர்ச்சிக்கு மெயின் காரணம் திமுக தான். இன்றைக்கி நான் இப்போ இன்றைக்கி எல்லாம் சொல்லி வளர்ந்துட்டாங்க. இங்கே பல கட்சிகள் உள்ளே வந்துக்கிறாங்க, எல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் வந்து இவ்வளோ கட்சி வரத்துக்கும் இவ்வளோ இன்றைக்கி ஹாப்பியாக இருக்குது தமிழ்நாடு.
ம்
மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருது. அதுக்கு முக்கிய காரணம் கலைஞர். சில பேர் எல்லாம் சொல்லுவாங்க காமராஜர் அப்படின்னு. காமராஜருடைய இது பங்கு வந்து இருக்குது.
ம்
ஆனால் வந்து மிகப்பெரிய அறிவாற்றலை செலுத்தி தமிழ்நாடு இவ்வளோ பெரிய வளர்ச்சி, சாலை வசதி, தொழில்துறை, கல்வியை அவர் வந்து கல்வியை கல்வியை வந்து காமராஜருக்கு அப்புறம் அதிகமாக மிகைப்படுத்துந்து மருத்துவக் கல்லூரியிலேருந்து இன்ஜினியர் கல்லூரியிலேருந்து அதிகமாக கொண்டு வந்ததுலேருந்து சாலை வசதியை மிகைப்படுத்தினார். தொழில் வளங்களை உள்ளே கொண்டு வந்தார். அதிகமாக கவனம். நீங்கள் அவர் சிப்காட்டு அந்த தொழில் நகர்லாம் உருவாக்குறது கலைஞர் தான். ஒரு ஒரு எது எந்த இது முத்திரைக்கு போயிச்சாலும் நீங்கள் இரும்பு தொழிற்சாலையிலேருந்து நீங்கள் இதெல்லாமே கலைஞர் கொண்டு வந்தது தான்.
அதெல்லாம் நிறைய நடக்கும்.
சரி, இதில் 1.5 கோடி பேர் இருக்கிறதா ஒரு பேச்சுக்கு வச்சுப்போம்.
ம்.
டிவிக்கெல்லாம் 2 கோடி பேர் சேர்ந்துடுறாங்களே, இவங்களாம் ஓட்டு போடுவாங்களா? உறுப்பினர் அட்டை வாங்கினவங்களா?
நீங்கள் 2 கோடி இருந்தால் 1.5 கோடி தாராளமாக ஓட்டு வந்துடும் ப்ரோ. உங்களுக்கு ஓட் பேங்கிங் தாராளமாக வந்துடும் டிவிகேக்கு.
அப்புறம் எதுக்கு 2 கோடி பேர் சேர்த்துட்டு 1.5 கோடி பேர் ஏன் ஓட்டு போடுறாங்க? இன்னும் 50 லட்சம் பேரே குறையும்.
அது அவங்கவுங்க இஷ்டம் தான் ப்ரோ. இப்போ நீங்களே இப்போ வந்து tvk ஓட்டு போட்டீங்களா dmk ஓட்டு போட்டீங்க யாருக்கு சொல்லுவீங்க?
அப்போ ஏன் கார்டு வாங்கணும்? கார்டு மட்டும் வாங்குற ஏன் ஓட்டு போட மாட்டாங்க?
அது அவங்க இது தான் நம்ம. திடீர்னு இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு 5000 ரூபா தரேன், எனக்கு இப்போ என் கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னா போட மாட்டீங்களா?
ஓ, அதனால லாஸ்ட் நேரத்தில்
லாஸ்ட் டைமில் எப்படி வேணாலும் மாறலாம். அதனால் அவங்க இது நம்ம இது பண்ண முடியாது.
இப்போ dmk இந்த 1.5 கோடி பேர் இணைச்சிட்டுன்றாங்க இல்லையா ஆல்ரெடி, அது அது ஒன்று நம்பலாமா?
ஆமாம்.
ஓடிபிலாம் வாங்கி இணைச்சது ஓகே தானா?
அது ஆல்ரெடி அவங்க கவுன்சிலர்ஸு வீடு வீடாக போயிட்டு அதை தான் பண்ணிட்டுருக்காங்க. அது ஒன்றும் கன்ஃபார்ம் தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொய்யெல்லாம் சொல்ல, அது வீடு வீடாக போயிட்டு இப்போ ஏன்னா கரண்ட் இது வந்து அவங்க தான் ஆளுங்கட்சி பண்ணுறது ஒன்றும் பண்ண முடியாது, அது பண்ணிட்டு இருப்பாங்க.
சரி, ஓகே. இதில் 1.5 கோடி, இதில் வந்து 2 கோடி பேர் இணையறதுக்கான டாஸ்க்கு. 2 கோடி பேர் இணைஞ்சிட்டாங்களே வைங்க, இணைஞ்சிட்டாங்க, 2 கோடி பேர் ஓட்டு போடுவாங்க எப்படி?
சரி, யங்ஸ்டர்ஸ் நினச்சா எது வேணாலும் பண்ணலாம்னா அதேமாதிரி மக்கள்கிட்டயும் இப்போ விழிப்புணர்வு இருக்குது, புது ஆளுமை வரணும்னு சொல்லிட்டு அது பார்த்தா தான் தெரியும்.
2 கோடி
அதாவது எனக்கு ஒரு 60% கன்ஃபார்ம் டிவிகேக்கு இது இருக்குது.
உறுப்பினர் கார்டு வாங்குற எல்லாரும் ஓட்டு போட மாட்டாங்கன்னு வேணா புரிஞ்சுக்கலாம். அப்படிதான்.
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா படம் பார்க்குற வரவங்க எல்லாருமே விஜய் ஃபேன்ஸாக இருக்க மாட்டாங்க, அஜித் ஃபேன்ஸாக இருப்பாங்க. அது மாதிரி தான்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.